எல்லாருக்கும் வணக்கம். TNPSC Group4 2025க்கான முக்கியமான டாபிக்ஸ்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதனோட அடிப்படையில் இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஐந்தாண்டு திட்டங்கள் அதனுடைய முக்கியமான ஒரு 30 கேள்விகள் வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேள்விகளை நம்ம பார்ப்போம். முதல் கேள்வி, இந்தியாவில் முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? இந்தியாவில் முதல் ஐந்தாண்டு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா இதுக்கான சரியான ஆன்சர் எது அப்படின்னா 1951. 1950களில் வந்து திட்டக்குழு அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அந்த திட்டக்குழுவோட முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா ஐந்தாண்டு திட்டங்களை வந்து வகுத்து கொடுக்கறது, அதனுடைய இலக்கை அடைகிறதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணிட்டு அதுக்கடுத்து வரக்கூடிய ஐந்தாண்டு திட்டங்களையும் வகுக்கிறது அப்படிங்கிற மாதிரியான வேலைகளை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த முதல் ஐந்தாண்டு திட்ட காலம் எவ்வளோன்னா 1951லிருந்து 1956 வரைக்கும். இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா விவசாயத்தில் வேளாண்மையில் வந்து ஒரு புரட்சி ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த திட்டத்தோட முக்கியமான நோக்கம். இந்த திட்டம் வந்து யாருடைய மாடலில் ஏற்படுத்தப்படுது அப்படின்னா ஹெராட் டோமர் அப்படிங்கக்கூடிய அவங்களுடைய மாடலில் வந்து இந்த திட்டம் வந்து ஏற்படுத்தப்படுது. ஸோ இரண்டாவது கேள்வி, முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய இலக்கு என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. முதல் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய இலக்கு என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான சரியான ஆன்சர் எது? வேளாண்மை. வேளாண்மை அப்படிங்கிறது தான் முதல் ஐந்தாண்டு திட்டத்துடைய முக்கியமான ஒரு குறிக்கோள். மூன்றாவது கேள்வி, ஐந்தாண்டு திட்டங்களை யார் தயாரிப்பார்கள்? யார்? திட்டக்குழு, பிளானிங் கமிஷன் சொல்லக்கூடிய 1950ல் நிறுவப்பட்டது. நான்காவது கேள்வி, இரண்டாம் ஐந்தாண்டு திட்டம் எப்போது ஆரம்பமானது? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் எப்போது ஆரம்பமானது அப்படின்னா 1956, அதாவது 1956லிருந்து 1961 வரை இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கிய நோக்கம், முக்கியம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கியம் தொழில்துறை வளர்ச்சி. அடுத்த ஆறாவது கேள்வி, ஐந்தாண்டு திட்டங்களில் மெகலனோபிஸின் மாதிரி பயன்படுத்தப்பட்டது எதில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த திட்டம்? இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். மெகலனோபிஸ் மாதிரி பயன்படுத்தப்பட்டது இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம்.
அடுத்து 7, திட்டக்குழுமம் எந்த ஆண்டில் அமைக்கப்பட்டது? திட்டக்குழுமம் பிளானிங் கமிஷன் எந்த ஆண்டில் அமைக்கப்பட்டது அப்படின்னா 1950. 1950. எட்டாவது கேள்வி, மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன? மூன்றாம் ஐந்தாண்டு திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா தன்னிறைவு அடைதல். தன்னிறைவு அடைதல். இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் எப்போ ஏற்படுத்தியிருப்பாங்க அப்படின்னா 1961லிருந்து 1966 வரை. 1961லிருந்து 1966 வரை. ஐந்தாண்டு திட்டங்களில் பண்டித ஜவஹர்லால் நேருவின் பங்கு என்ன அப்படின்னா, ஐந்தாண்டு திட்டங்களில் பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்களின் பங்கு என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. திட்ட குழும தலைவர். திட்ட குழுமத்தின் தலைவர் யார்? ஜவஹர்லால் நேரு. பத்தாவது கேள்வி, நான்காம் ஐந்தாண்டு திட்டம் தொடங்கிய ஆண்டு. நான்காவது ஐந்தாண்டு திட்டம் தொடங்கிய ஆண்டு 1969. 1969லிருந்து 1974 வரை. 1969லிருந்து 1974 வரை. 11வது கேள்வி, ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தின் அறிமுகமான திட்டம். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தில் அறிமுகமான திட்டம் என்ன அப்படின்னா 20 புள்ளிகள் திட்டம். 20 புள்ளிகள் திட்டம். ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம் எந்த ஆண்டில் துவங்கியது அப்படின்னா 1974. 1974 முதல் 1979 வரை ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஆறாம் ஐந்தாண்டு திட்டத்தின் முக்கியமான திட்டம். ஆறாவது ஐந்தாண்டு திட்டத்தில் முக்கியமான திட்டம் என்ன அப்படின்னா தொழில் வளர்ச்சி. தொழில் வளர்ச்சி. இது 14வது கேள்வி, இந்தியாவின் 10வது ஐந்தாண்டு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? இந்தியாவில் 10வது ஐந்தாண்டு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா 2002. 2002லிருந்து 2007 வரை. 2007 2லிருந்து 2007 வரை. 15வது கேள்வி, ஐந்தாண்டு திட்டங்களை தற்காலிகமாக நிறுத்திய காலம். ஐந்தாண்டு திட்டங்களை தற்காலிகமாக நிறுத்திய காலம் எப்படின்னா 1966 முதல் 1969 வரை. 1966 முதல் 1969 வரை. பசுமை புரட்சி தொடங்கிய ஐந்தாண்டு திட்டம் எது? பசுமை புரட்சி தொடங்கிய ஐந்தாண்டு திட்டம் எது அப்படின்னா மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். 17வது கேள்வி, தொழில்துறைக்கு முன்னுரிமை கொடுத்த திட்டம் எது? தொழில்துறைக்கு முன்னுரிமை கொடுத்த திட்டம் எது அப்படின்னா இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம். 12வது ஐந்தாண்டு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது? 12வது ஐந்தாண்டு திட்டம் எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னா 2012. 2012லிருந்து 2017 வரை. 2012லிருந்து 2017 வரை. இரண்டாவது ஐந்தாண்டு திட்டம் கடைசி 2017 வரை முடிந்தது அப்படின்னா இல்லை. 2015 வந்து நிதி ஆயோக் அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது எல்லாமே என்ன ஆகிறது அப்படின்னா நிதி ஆயோக் அதுக்கு கீழே வந்துடுது.
19வது கேள்வி, திட்ட குழுமத்திற்கு பதிலாக என்ன அமைக்கப்பட்டது அப்படின்னா நிதி ஆயோக். எப்போ? 2015 ஜனவரி 1 முதல் செயல்பட தொடங்கியது. இதனுடைய தலைவர் யார் இருப்பாங்க அப்படின்னா PM. அப்போதைய தலைவர் யார் அப்படின்னா திரு நரேந்திர மோடி அவர்கள். ஸோ நிதி ஆயோக் எந்த ஆண்டில் தொடங்கப்பட்டது அப்படின்னா 2015. ஐந்தாண்டு திட்டங்கள் எண்ணிக்கை என்ன வரை இருந்தது அப்படின்னா, அதாவது மொத்தம் எத்தனை ஐந்தாண்டு திட்டங்கள் அப்படின்னா 12. எட்டாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தொடங்கிய வருடம் எப்போ அப்படின்னா 1992 முதல் 1997 வரை. 1992 முதல் 1997 வரை. ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டத்தின் இலக்கு பெண்கள் மற்றும் குழந்தை மேம்பாடு. பெண்கள் மற்றும் குழந்தை மேம்பாடு. ஐந்தாண்டு திட்டம். ஐந்தாண்டு திட்டங்களை யாரால் ஒப்புதல் பெறும்? ஐந்தாண்டு திட்டங்கள் யாரால் ஒப்புதல் பெறும் அப்படின்னா தேசிய வளர்ச்சி மன்றம். தேசிய வளர்ச்சி மன்றம். 25வது கேள்வி, இந்தியாவின் கடைசி ஐந்தாண்டு திட்டம் எது? இந்தியாவின் கடைசி ஐந்தாண்டு திட்டம் எது அப்படின்னா 12வது ஐந்தாண்டு திட்டம். 12வது ஐந்தாண்டு திட்டம். 26, இன்க்ளூசிவ் குரோத் என்ற கருப்பொருளுடன் தொடங்கிய திட்டம். இன்க்ளூசிவ் குரோத் என்ற கருப்பொருளுடன் தொடங்கிய திட்டம் வந்து 11வது ஐந்தாண்டு திட்டம். 11வது ஐந்தாண்டு திட்டம். Faster sustainable more inclusive growth, faster sustainable and more inclusive growth என்ற திட்டத்தின் நெறிமுறை 12வது ஐந்தாண்டு திட்டம். 12வது ஐந்தாண்டு திட்டம். நிதி ஆணையம் எந்த ஆண்டில் உருவாக்கப்பட்டது அப்படின்னா 1950. 1950. 29வது கேள்வி, இந்தியாவின் முதலாவது திட்டக்குழும தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னா இந்தியாவின் முதலாவது திட்டக்குழும தலைவராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு. ஜவஹர்லால் நேரு. திட்டக்குழுமம் எந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டது அப்படின்னா, திட்டக்குழு எந்த ஆண்டு ரத்து செய்யப்பட்டது அப்படின்னா 2015. 2015. ஸோ உங்களுக்கான ஒரு கேள்வி, டிடி தார் மாதிரி அப்படின்னு சொல்லி ஒரு ஐந்தாண்டு திட்டத்தை சொல்லுவாங்க. அந்த திட்டம் எது அப்படின்னு தெரிஞ்சது அப்படின்னா கமெண்டில் டைப் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதில் எதுவும் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுபோல் மீண்டும் ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.